Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இந்த நாளில் உங்க கூடியிருக்கிற யாவரையும் நான் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட சங்கீதம் இருபத்தி மூணு வசனம் ஐந்து, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த காரியத்தை தாவீது சொல்லுகிறத பார்க்குறோம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். இந்த அபிஷேகம் அப்படின்னாலே ஆஹ் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? அவங்க வெளிப்பாடு சொல்றாங்க, அவங்க தீர்க்கதரிசனம் சொல்றாங்க, அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்களே, எனக்கும் அந்த மாதிரி வேணுமேன்னு சொல்லி அந்த அபிஷேகத்தை அப்படிதான் அவங்க வாங்க நினைக்கிறாங்களோ. ஆனா இந்த அபிஷேகம் எதற்கு அப்படின்றது யாருமே யோசிக்கிறதில்லை. இந்த அபிஷேகம் எதற்கு அப்படின்னா இந்த உலகத்தை நம்ம மேற்கொள்றதற்கு, பாவத்தை மேற்கொள்றதுக்கு, பிசாசை மேற்கொள்வதற்கு, அடுத்ததான் நம்மளுடைய மாம்சத்தின் கிரியைகளை மேற்கொள்றதுக்கு தான் இந்த அபிஷேகமோ தவிர எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, வரங்கள், வெளிப்பாடு, கனிகள் இப்படிப்பட்ட காரியங்களுக்காக அபிஷேகத்தை ஆசையோடு அவங்க தியானிக்கிறதையும் வாஞ்சிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த அபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஜென்ம சுபாவத்தை மாற்றக்கூடியதா இருக்கு. இந்த அபிஷேகம் யாரை தேடி செல்லும் அப்படின்னா, யார் மேல ஆண்டவர் திட்டங்களையும் தரிசனங்களையும் வைத்திருக்கிறாங்களோ அந்த நபர்களை தேடி செல்லுகிறது தான் இந்த அபிஷேகம். வேதத்துல கூட பார்க்கும் பொழுது ஆஹ் சவுலுடைய காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஒன்னு சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல நம்ம பார்த்தா அதுல பாருங்க, ஆஹ் சாமுவேல்கிட்ட சவுல் தேடி போறதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவங்க அவங்க சவுல் போறது வந்து வேற காரணம், ஆனா அவருடைய பாதையை ஆண்டவர் திருப்புகிறத பார்க்கிறோம். அப்ப அந்த சவுலை அபிஷேகம் தேடி செல்லுது. ஏன்னா சவுல் மேல ஆண்டவர் பெரிய பிளானிங்கை வச்சிருந்தாரு. சவுல் தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவா இருக்கணும், அவர் தான் அதிகாரம் செய்யணும், ஆளுகை செலுத்தணும், என்னுடைய பாதையில ஜனங்களை நடத்தணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து பெரிய பிளானிங் சவுல் மேல வச்சிருந்தாரு. அப்போ ஆண்டவர் சவுலை நம்ம அபிஷேகிறத பார்க்கிறோம். அபிஷேகம் பெற்ற சவுல் யார் பின்னாடி போயிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பின்னாடி போயிருக்கணும். ஆண்டவரே தஞ்சம், எனக்கு நீங்க மட்டும் போதும்பா, எனக்கு வேற எதுவும் வேண்டாம்னு சொல்லி எப்பொழுதுமே ஆண்டவரோடு வாழ்கிறவராகவும் அவருடைய பிரசன்னத்திலேயே இருக்கிறவராகவும் சவுல் இருந்திருக்கணுமோ தவிர அவர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் வாழலை. அவர் பாருங்க, ஒரு கீழ்ப்படி கீ அவர்கிட்ட ஒரு கீழ்ப்படிதல் இல்லாதனால அவருடைய அபிஷேகம் அங்கு குறைந்து போனதை பார்க்கிறோம். ஆவியானவர் அவரை விட்டு வெளியே போனதை பார்க்கிறோம். கோலியாத்துக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அங்க ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறத பார்க்கிறோம். அந்த களம் யாருக்கான களம் அப்படின்னா அது சவுலுக்கான களம். அந்த அபிஷேகம் அங்க குறைந்தனால அந்த அபிஷேகத்தை மேற்கொள்ள வைக்கிறதுக்கு ஆண்டவர் இன்னொரு அபிஷேகத்தை கொண்டு வந்து நிறுத்துறார். அதுதான் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாவீது. அப்ப இது யாருக்கான களம்? சவுலுக்கான களம். அந்த அபிஷேகம் குறைஞ்சனால தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் செய்து ஆஹ் தாவீதை அந்த களத்துல நிறுத்துறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த அபிஷேகம் தாவீதை கூட தேடி சென்றதை பார்க்கிறோம். ஒன்னு சாமுவேல் பதினாறு பதிமூணுல பார்க்கும் பொழுது ஆஹ் அபிஷேகம் தாவீதை தேடி செல்லுகிறத பார்க்கிறோம். ஏன்னா ஆண்டவர் தாவீது மேல ஒரு பெரிய பிளானிங், திட்டங்களையும் தரிசனங்களையும் வைத்திருக்கிறார். தாவீது தான் அடுத்த ராஜா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிளான் பண்ணிட்டாரு. ஏன்னா சவுலுக்கு கொடுத்த அந்த பொறுப்பை அவர் சரியா பார்க்காதனால அந்த பதவி மாறுத பார்க்கிறோம், தாவீதுக்கு போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப தாவீதை வச்சு ஆண்டவர் பிளான் பண்ணிட்டாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன் இவன் தான், இவன் தான் என்னுடைய பிளானிங் தரிசனம் எல்லாத்தையுமே கரெக்டா நிறைவேற்றுவதற்கு சரியான ஆளுன்னு சொல்லி அந்த அபிஷேகம் யார் மேல திட்டங்களையும் தரிசனங்களையும் ஆண்டவர் வைத்திருக்கிறாரோ அவரை தேடி சென்று அபிஷேகிக்கிறத பார்க்கிறோம். அபிஷேகம் பெற்ற அந்த தாவீதை தான் ஆண்டவர் அந்த களத்துல நிறுத்தி பயன்படுத்துறத பார்க்கிறோம். இன்னும் பாருங்க, இந்த தாவீதுடைய அனுபவங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, அபிஷேகம் பெற்றாரு தாவீது, ஆனா அந்த அபிஷேகம் குறைஞ்சு போகிறதுக்கு அவர் விடல. அனுதினமும் ஆண்டவருடைய பாதத்துக்கு போறாரு. போராட்டங்கள் வந்தது, பிரச்சனை வந்தது, அவர் ஓடுறாரு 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 ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவர் ஓடுறதெல்லாம் யார் பின்னாடி தெரியுமா? உலகத்தின் பின்னாடி இல்ல, ஆண்டவர் பின்னாடி ஓடுறாரு. ஆண்டவர் முன்னாடி இருந்ததுனால தான் அவருடைய ஓட்டம் எல்லாம் அவர்னால ஓடி முடிஞ்சு சிங்காசனத்துல அமர அவர்னால முடிஞ்சதோ தவிர, அவருடைய ஓட்டத்தை நிறுத்தி இருந்தாலோ இல்ல அவருக்கு முன்னாடி தேவன் இல்லாம இருந்திருந்தா அவருக்கான அந்த அந்த திட்டங்களை அவர்னால நிறைவேற்றிருக்க முடியாது. அப்ப அவருடைய ஓட்டம் யாருக்கு பின்னாடி இருந்ததுன்னா ஆண்டவருக்கு பின்னாடி இருந்தது. அப்பா நீங்க எனக்கு போதும்பா, என்ன வந்தாலும் பரவாயில்ல, என் ஜீவனே போனாலும் பரவாயில்ல, எனக்கு நீங்க போதும்னு சொல்லி அநேக காரியங்கள் அவர் ஆண்டவர் உயர்த்துக்கிறத பார்க்கிறோம். எங்க உட்கார்ந்தாலும் அவர் ஆண்டவர் உயர்த்திக்கிட்டே இருப்பாரு. கண்ணீரா இருக்கட்டும், கவலையா இருக்கட்டும், வேதனையா இருக்கட்டும், மரண இருளா இருக்கட்டும், இல்ல ஆழங்கள்ல இருந்து கூட அவர் தேவனை துதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அவருடைய அனுபவம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அபிஷேகம் பெற்ற தாவீது சவுலை போல அதை குறைச்சு விடாதபடிக்கு ஆண்டவருடைய பின்னாடி சென்று அவருடைய அபிஷேகத்தை நிரம்பி வழியை செஞ்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா மோசே. யாத்திராகமம் நாலு வசனம் பதிமூணுல நம்ம பார்க்கும் பொழுது மோசேயை வந்து அவருடைய அபிஷேகம் தேடி சென்று, மோசே எனக்கு நீதான் வேணும், உன் மேல பெரிய பிளானிங்கை நான் வச்சிருக்கேன், அந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வர்றது நீதான், எனக்கு நீதான் வேணும்னு சொல்லி அந்த அபிஷேகம் மோசேயை தேடி செல்லுகிறத பார்க்கிறோம். மோசே அந்த யாத்திராகமல பார்க்கும் பொழுது, அப்ப நான் இதுக்கு தகுதியானவன் இல்லை, உங்களுக்கு சித்தமானவன் யாராவது இருந்தா நீங்க அவங்கள வச்சு செய்யுங்கன்னு சொல்லி, நான் திக்குவாயும் அந்த நாமும் உள்ளவன், என்னைய நீங்க கொண்டு போகாதீங்க, என்னால முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்த அவர் வந்து அந்த காரியங்களுக்கு அவர் விலகுறத பார்க்கிறோம். ஆனாலும் மோசே நீ தான் வேணும், உன் மேலதான் பிளானிங் இருக்கு, உன் மேலதான் தரிசனங்களை வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த அபிஷேகம் அவரை நிரப்பி அவரை வழிநடத்துறதை நம்ம பார்க்கிறோம். இந்த அபிஷேகமும் பாருங்களேன், அவர் வந்து அந்த அளவுக்கு அனுபவம்லாம் கிடையாது, ஆண்டவருடைய சமூகத்துக்கு போற அனுபவம் இல்லை, ஆண்டவர்கிட்ட பேசுற அனுபவம் பெரிய அளவு எதுவுமே கிடையாது. ஆனாலும் அபிஷேகம் பெற்றதுக்கு அப்புறம் அந்த அபிஷேகத்தை அவர் குறைய வைக்கல, மலை மலையா ஓடுறத பாக்குறோம். ஒரு மனுஷனை ஆண்டவர் தேடி போய் அபிஷேகிக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு காரியம் இருக்கு. அந்த மனுஷனை அவர் பின்னாடி சுத்த வைக்கிறதுக்காக. அப்ப சுத்துறாரு. எப்படி தாவீது ஆண்டவர் பின்னாடியே போறாரோ அது போல ஒரு சிரமம் பார்க்காம, எனக்கு வயசாயிடுச்சுன்னு பார்க்காம, தன்னுடைய பலவீனத்தை பார்க்காம மலை மேல ஏறி போறாருன்னா அது ஆண்டவர் மேல இருக்கிற தாகமும் வாஞ்சையும் அன்புனாலதான் மோசேனால அவ்வளோ தூரமா அவ்வளோ அந்த அவ்வளோ பெரிய மலையை ஏறி போக முடிஞ்சது. அவருடைய திட்டங்களையும் தரிசனங்களையும் அவர் உணர்ந்தவரா இருக்கிறார். என்னை ஆண்டவர் தேடி வந்து என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாருன்னா அதற்கான காரணம் இதுதான், இதற்கான காரணம் அது என் மேல இருக்கிற திட்டங்களும் தரிசனங்களும் நான் உடைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் அதை உணர்ந்தவரா இருந்ததுனால அவர் மலையின் மேல போய் அந்த மலையினுடைய அபிஷேகத்தை வாங்கி கொண்டதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். நம்ம அபிஷேகம் அப்படின்னா என்ன நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, உலக காரியங்களினால நம்ம பிரகாசிக்கிறது, ஷைன் ஆகுறது நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த அபிஷேகம் அதற்காக கிடையாது. நம்ம உலகத்துல ஷைன் ஆகிறதுக்கு, பிரகாசிக்கிறதுக்கு தான் நமக்கு அபிஷேகமோ தவிர உலக காரியங்களினால நம்ம பிரகாசிக்கிறதுனால அது என்னுடைய அபிஷேகம்னு சொல்லி உலக காரியங்களோடு இந்த அபிஷேகத்தை நாம் கம்பேர் பண்ணிடக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பதினேழு ஆறுல நம்ம பார்க்கும் பொழுது இதுல பாருங்க, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டாங்க. அப்போ இந்த அபிஷேகம் யாரை தேடி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர்களை தேடி போகுது. இந்த அபிஷேகம் நிறைய பேரை, நிறைய தேவ மனிதர்களை தேடி போய் நிறைய பேர் அவங்களுடைய ஆண்டவருடைய திட்டங்களையும் தரிசனங்களையும் நிறைவேற்றி அவங்க மரித்தவர்கள் அநேக பேர் இருக்கிறாங்க. தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தினவங்க இருக்கிறாங்க, இயேசு யார் என்பதை வெளிப்படுத்தினவங்க இருக்கிறாங்க, அநேக தேவ மனிதர்கள் இருக்காங்க. அதுல நான் ஒரு மூணு நாலு பேரை பத்தி தான் நான் பேசுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாடுல அப்போஸ்தலர்களை அந்த அபிஷேகம் தேடி சென்றதை பார்க்கிறோம். பெரிய பிளானிங், அப்போஸ்தலரை கொண்டு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையே ஆண்டவர் கொடுத்தாரு. இன்னியும் அந்த மாற்றம் ஓயாம அது போய்கிட்டே இருக்கு. அப்போ ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு காரியங்களுக்காக எந்த ஒரு பிளானிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டணும், ஜனங்கள் அவர் பக்கமாய் திரும்பணும், விடுதலை பெறணும். எத்தனையோ பேர் ஆண்டவரை அறியாம மரிச்சிட்டு இருக்காங்களே. ஏன்னா அவர்னால உருவாக்கப்பட்ட ஜனங்கள் அவரை அறியாம மரிக்கிறது ஒரு தகப்பனுக்கு எவ்வளவு ஒரு வேதனையான காரியமா இருக்கும். அப்போ ஆண்டவர் பார்க்கிறார், என்னுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில கட்டணும், நான் எந்த அபிஷேகத்தை ஆதாம் ஏவாள் இழந்தார்களோ, எந்த பிளானிங்கை அவங்க உடைத்தாங்களோ, நான் மறுபடியும் அதை நான் கட்டணும்னு சொல்லி தேவன் தேவ மனிதர்களை யார் மேல திட்டங்களை தரிசனங்களை வைத்திருக்கிறாரோ அவர்களை தேடி சென்று அபிஷேகிக்கிறார். அதுல கொஞ்சம் பேர் தான் இந்த அப்போஸ்தலர். அப்போஸ்தலர் மேல தேவன் பெரிய பிளானிங் இருந்தனால பாருங்க, அப்போஸ்தலர் ரெண்டு ரெண்டுல பாருங்க, அந்த அபிஷேகம் தேடி போய் அவருடைய முழுவதையும் அந்த வீடு முழுவதையும் நிரப்பினதும் இல்லாம அந்த அப்- அங்க கூடியிருந்த ஒவ்வொரு மேலையும் அந்த அபிஷேகம் நிரப்பினது. அந்த அபிஷேகம் பெற்றவர்களை இந்த உலகம் என்ன சொல்லுச்சுன்னா, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள். அப்ப இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளால உலகத்தை கலக்க முடியும். அதற்கு தேவை என்ன அப்படின்னா அபிஷேகம். அபிஷேகம் நம்ம மேல இருக்குன்னா நம்ம நினைக்கலாம், நம்ம மேல திட்டங்கள் இல்லையோ, ஆண்டவர் எந்த தரிசனமும் நம்ம வைக்கலையோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா ஒருவேளை நீங்க அபிஷேகத்தை நீங்க பெற்றிருந்தீங்கன்னா உங்க மேலதான் திட்டங்களையும் தரிசனங்களையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இதை நம்ம எங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா, நம்ம அபிஷேகத்தை வாங்கிட்டு ஒரு நல்ல ஒரு அழகான வேலை கிடைச்சுன்னா, கை நிறைய வேலை கிடைச்சுன்னா, ஓ நான் அபிஷேகம் வாங்கின உடனே எனக்கு ஆண்டவர் நல்ல வேலையை கொடுத்துட்டாருன்னு சொல்லி அந்த வேலையில எப்படியெல்லாம் அந்த வேலையை நம்ம ஆஹ், எப்படி ப்ரொமோஷன் ஆகலாம், அந்த வேலையை எப்படி நம்ம இன்னும் மேலே கொண்டு போகலாம்னு சொல்லி அப்படிதான் நம்ம யோசிக்கிறோமே தவிர, ஆண்டவர் கொடுத்த அபிஷேகம் இந்த உலகத்தை கட் ரா- உலகத்துல அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக தான் அந்த அபிஷேகத்தை நம்ம கொடுக்கிறார். அந்த அபிஷேகத்தை கொண்டு போய் அம், நம்ம மேல இருக்கிற அந்த திட்டங்களையும் தீர்மானங்களையும் தரிசனங்களையும் இந்த உலகத்துக்காகவும் உலக வேலைகளுக்காகவும் அதை நாங்கள் பயன்படுத்தி விடாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்துல எப்போதுமே இருக்கணும். மோசேக்கு இருந்த அந்த அனுபவம், மலையின் அனுபவம் இருக்கணும். தாவீது எப்படி ஆண்டவர் பின்னாடியே போனாரோ அது போல நம்ம பின்னாடியே போகணும். அப்போஸ்தலர்கள் காத்திருந்ததை நம்ம பார்க்கிறோம் தேவ சமூகத்துல, அது போல நாம் காத்திருக்கிறவர்களா இருக்கணும். நம்ம இது மூணுமே இல்லாம அவருடைய திட்டங்களையும் தரிசனங்களையும் நம்மளால நிறைவேற்ற முடியாது. அபிஷேகம் பெற்றவர்களுக்கு ஆண்டவர் அந்த அந்த காரியங்களை அவர் உணர்த்திருப்பாரு. உன் மேல இந்த பிளானிங் இருக்கு, இந்த மாதிரி தரிசனங்கள் வைத்திருக்கேன். அப்ப அதை வைத்து நம்ம உலகத்துல என்ன பாடுகளா இருக்கட்டும், போராட்டங்களா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும், நம்மளுடைய அபிஷேகத்தையும் நம்மளுடைய திட்டங்களையும் தரிசனங்களையும் அதை அழித்து போடுறதுக்காக எதெல்லாம் செயல்பட்டாலும் நம்ம என்ன பண்ணணும்? பரவாயில்ல ஆண்டவரே, எது வந்தாலும் பரவாயில்ல, நான் உம்முடைய சமூகத்தை விட்டு நான் பின்வாங்கி போக மாட்டேன், நான் தூரம் போக மாட்டேன்னு சொல்லி, எனக்கு இந்த பிரச்சனை வருதா நான் இன்னும் துதிப்பேன், இந்த பிரச்சனை வருதா நான் இன்னும் உங்களை நெருங்குவேன், நான் உங்க சமூகத்தை உங்க அன்பை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சொல்லி நம்ம மேல இருக்கிற திட்டங்களையும் தரிசனங்களையும் நாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தை மோசேயை போல தாவீதை போல அனுதினமும் தேடுகிறவர்களாகவும் நம்மளுடைய அபிஷேகத்தை நாம் நிரம்பி வழிய பண்ணுகிறவர்களாக இருக்கும் பொழுது நம்மளுடைய நாட்களிலே நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம நினைக்கிறோம் நமக்கான நேரம் வரலையோ, நமக்கான வயசு வரலையோ நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய ஜெபமும் நம்மளுடைய ஓட்டமும் ஆண்டவருக்கு பின்னாடி ஆண்டவருடைய சமூகத்துல கரெக்டா இருக்கும் பொழுது அந்தந்த நேரத்துல அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.